Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது விநாயக பெருமானுக்கு உகந்ததாக சொல்லப்படுகின்ற அருகம்புல் எதற்காக சாற்றுகிறோம், அந்த அருகம்புல்லை விநாயகருக்கு சாற்றுவதனால் நமக்கு எந்தவித பலன் கிடைக்கிறது என்பது குறித்தும், நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி வைபவமானது கொண்டாடப்பட இருக்கிறது. அன்றைய தினம் விநாயகர் கோவிலுக்கு சென்று என்ன பொருட்களை வழங்க வேண்டும் என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தியானது கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற நான்காவது நாளையே சங்கடகர சதுர்த்தி தினமாக கொண்டாடுகிறோம். அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி தான் சங்கடகர சதுர்த்தி ஆகும். அதே போல் ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடியதுதான் மகா சங்கடகர சதுர்த்தி. அதாவது ஆடி மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற சதுர்த்தி திதியே மகா சங்கடகர சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். சுக்லபக்ஷ சதுர்த்தியான ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியே விநாயகர் பெருமானுடைய பிறந்த திதியாகும். அந்த வளர்பிறை திதிக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கிறோம். அப்படியாக நாளைய தினம் 12/8/2025 செவ்வாய்க்கிழமை அன்று மகா சங்கடகர சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இந்த சதுர்த்தி மிகவும் விசேஷமானதாகவும் பிரத்யேகமானதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், செவ்வாய்க்கிழமையில் சேருவதால் அங்காரக சதுர்த்தி என்றும், அதேபோல் ஆடி மாதம் முடியும் தருவாயில் ஆவணி பிறக்கின்ற இந்த ஒரு தருவாயில் வருகின்ற காரணத்தினால் மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த சதுர்த்தியில் அருகம்புல் சாற்றினால் என்னவித பலன் கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அதற்கு ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை இப்போது சொல்கிறேன். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்குமான சண்டை உச்சகட்டம் சென்றது. உடனே தேவர்கள் அனைவரும் கைலாயத்திற்கு சென்று விநாயகர் பெருமானிடம் முறையிடுகின்றனர். உடனே அவர்களுக்கு ஆதரவாக விநாயகர் பெருமான் பெரும் படையை திரட்டி கொண்டு அசுரர்களை நோக்கி வருகிறார். அசுரர்களின் தலைவனாக இருக்கக்கூடிய அனலாசுரன் என்பவன் விநாயகரை எதிர்த்து போரிடுகிறான். ஒரு கட்டத்தில் தன்னுடைய வெப்பத்தை வைத்து விநாயகருடைய பெரும் படையை அனலை கக்கி அழிக்கிறான். இதனால் படையிழந்த விநாயகர் பெருமான் கடும் கோபமுற்று அனலாசுரன் என்ற அசுரனை அப்படியே விழுங்கி விடுகிறார். விநாயகரனுடைய வயிற்றுக்குள் சென்ற அனலாசுரன் தன்னுடைய வெப்பத்தை அதிக அளவில் கக்குகிறான். இதனால் உஷ்ணம் தாங்க முடியாமல் விநாயக பெருமான் அங்கும் இங்குமாக ஓடி திரிகிறார். விநாயக பெருமானுடைய கஷ்டத்தை பார்த்த தேவர்கள் குடம் குடமாக கங்கையிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து விநாயக பெருமானுக்கு அபிஷேகமாக செய்கின்றனர். அப்படி இருந்தும் அவருடைய உஷ்ணம் குறையாமல் தகிக்கிறார் விநாயகர். இதை கண்ட சப்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய அத்ரி, பிருகு, குஸ்தர், வசிஷ்டர், கௌதமர், காஷ்யபர், ஆங்கிரசர் என்று சொல்லக்கூடிய சப்த ரிஷிகளும் விநாயக பெருமான் முன்பு தோன்றி ஒரு ஜான் அளவு உள்ள அருகம்புல் மாலையை அவருக்கு சாற்றுகின்றனர். அந்த அருகம்புல் விநாயகனுடைய மேனி மீது பட்ட உடனேயே அவருடைய உஷ்ணம் தணிகிறது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த விநாயக பெருமான், இனி யாரெல்லாம் எனக்கு அருகம்புல் அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்கள் வேண்டிய வரத்தை நான் மனம் குளிர்ந்து வழங்குவேன் என சொல்கிறார். இதன் காரணமாகத்தான் விநாயக பெருமானுக்கு அருகம்புல்லானது சாற்றப்படுகிறது. அதே போல் எப்படிப்பட்ட உஷ்ணமாக இருந்தாலும் அருகம்புல் ஜூஸை அருந்தினால் நமக்கு உஷ்ணம் தணிந்து உடல் குளிர்ச்சி அடையும், தீராத நோய்கள் அத்தனையும் நீங்கிவிடும். அதோடு இந்த அருகம்புல் மாலையை விநாயகப் பெருமானுக்கு சாற்றுபவர்களுக்கு பிறவி பிணி என்று சொல்லக்கூடிய பிறவியிலிருந்து இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உபாதைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று சொல்கிறார்கள். ஒரு 3 அல்லது 5 சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வந்தால் அவ்வளவு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அருகம்புல்லை வாங்கி வைத்து ஒரு 21 இணுக்குகளாக அதை மாலையாக கட்டி விநாயக பெருமானுக்கு அணிவித்து வந்தால் அப்படி ஒரு வரத்தை நமக்கு வாரி வழங்குவார். இதனால் அருகம்புல் எவ்வளவு சிறப்பு என்பதை இந்த முறை நாம் தெரிந்து கொண்டிருப்போம். அதே போல் நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த அங்காரக சதுர்த்தியில் நாளை மாலை 5 மணிக்கு மேல் 8 மணி வரை பல்வேறு விநாயக பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆலயங்களில் மிகச் சிறப்பாக இந்த வைபவமானது நடைபெறும். 11, 13 வகையான திரவியங்களை கொண்டு விநாயகருக்கு அபிஷேகம் நடைபெறும். முதலில் தைலாதி சந்தனாதி தைலம் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் காப்பு சாற்றப்படும். அதனைத் தொடர்ந்து திரவிய பொடி அபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு மஞ்சள் பொடி அபிஷேகம், அதன் பிறகு அரிசி மாவு அபிஷேகம், அதாவது பச்சைமாவடி என்று சொல்லக்கூடிய அரிசி மாவு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்தத்தை தொடர்ந்து பால் அபிஷேகம், பசும்பால் அபிஷேகம் நடைபெறும். பசும்பாலை தொடர்ந்து தயிர், தயிரை தொடர்ந்து எலுமிச்சம்பழம் மற்றும் நார்த்தம்பழம் முதலிய பழங்களால் அபிஷேகம் செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து இளநீர் அபிஷேகம் செய்யப்படும். அதன் பிறகு அருகம்புல் பொடி அபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு விநாயகருக்கு பிடித்தமான சந்தன அபிஷேகமானது நடைபெறும். சந்தன அபிஷேகத்தை தொடர்ந்து பன்னீர் அபிஷேகம் நடைபெறும். அந்த பன்னீர் அபிஷேகம் பிறகு சொர்ணாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய சொர்ணங்கள், தங்கம், வெள்ளி முதலிய ஆபரணங்களை விநாயகப் பெருமானுக்கு அணிவித்து ஏற்கனவே குடத்தில் வாசனை திரவியங்கள் கலந்து பன்னீர் கலந்து சேமித்து வைத்து பூஜிக்க வைக்கப்பட்ட அந்த கடத்தினால அபிஷேகமானது செய்யப்பட்டு அந்த ஜலம் அனைத்து பக்தர்களுக்கும் புரோக்ஷணம் செய்யப்படும். இப்படியாக 13 வகையான அபிஷேகங்கள் மகா அபிஷேகமாக நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தியில் நடைபெறும். இந்த அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஒரு சில இடங்களில் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வது வழக்கம். கரும்புச்சாறு கொடுத்தால் மிகவும் விசேஷம். விநாயகர் பிடித்தமான ஒரு கரும்பை நாம் வாங்கி கொடுத்தால் அவ்வளவு ஒரு பலன் நமக்கு வந்து சேரும். அதே போல் அவருக்கு பிடித்த கொழுக்கட்டை, அப்பம், பொறி, கடலை, நாட்டு சர்க்கரை முதலிய ஏதாவது ஒன்றை வாங்கி விநாயகருக்கு கொடுத்து நாளைய தினம் அவருடைய அருளுக்கு பாத்திரமாகலாம். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரும் மகா சங்கடகர சதுர்த்தியில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். விநாயக பெருமானை துதித்தால் வேறு எந்த ஒரு கட்டங்களும் உங்களை நெருங்காது. அவர்தான் முழு முதற் கடவுள். அவரை நம்பி நாம் அவரிடம் சரணாகதி அடைந்தால் நவ கிரகங்கள் முதலான வேறு யாருடைய தொல்லையும் நமக்கு இருக்காது. இனி வரும் காலங்களிலாவது மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை தரிசித்து அவருடைய அருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.